ஹலோ வீவர்ஸ், நாற்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. ஸோ இதன் விளைவாக தான் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதும் என்னென்ன மாதிரியான பலன்களானது கிடைக்க போகுது, எந்தெந்த வகையில நல்லது நடக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. வருகின்ற இந்த மே மாதம் நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு சுபமாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனையவே நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். அதே போல தாங்க ஏதாவது நல்லது நடக்க போகுது அப்படின்னு தெரிகின்ற பட்சத்துல அந்த விஷயங்கள்ல கூடுதல் முயற்சியை செலுத்திட்டு வரும்போது இன்னுமே அதிகப்படியான நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம். இப்படிதான் ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, இப்படி ஜோதிடத்தின் மூலமாக கணித்து சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யதார்த்தமான உண்மையை சொல்லணும்னா நூறு சதவீதத்துல இந்த ஒரு பொது பலன்களானது எண்பது சதவீதம் அனைத்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவீதம் வேண்டுமென்றால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாமே தவிர மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் அப்படியே நடக்க கொடுங்க. அதே போல இன்னும் ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குங்க. அதாவது தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் இந்த மாதம் எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா நீங்களும் உழைக்கணுங்க. உழைச்சா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றமானது ஏற்படும். ஏன்னா அதிர்ஷ்டம் மாதிரி தான். அதாவது நாம் ஏதாவது முயற்சி பண்ணும்போது அந்த அதிர்ஷ்டமும் நம்முடைய கூட பக்கத்துணையாக இருக்கும்போது பெரிதளவுக்கு ஒரு லாபத்தை நம்ம பார்க்கலாங்க. இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கை தட்டினா ஓசை வரும், அதாவது சொடக்கு போட்டால் ஓசை வரும். அதுவே இரண்டு கையை சேர்ந்தாப்புல தட்டும்போது ஓசை சத்தமானது இன்னுமே அதீதமானதாக இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் நம்முடைய உழைப்பு ஒரு பங்காக இருக்கும்போது நம்முடைய அதிர்ஷ்டம், அதாவது கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த இரண்டுமே சேருகின்ற பட்சத்துல தான் பெரிய அபரிவிதமான நல்ல ஒரு லாபத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கணும், கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்ற நேரத்தில் நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைடில் இருந்து எஃபர்ட் போடணுங்க. அப்போது தான் ஒரு நல்ல முழுமையான பலனை பார்த்தீங்கன்னா உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அந்த வகையில் தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதமானது எதிர்பாராத செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது. எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதமானது உண்டாகும் என்பதால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. எதிர்பாராத பண வரவுமே அவ்வப்போது இருக்கலாம். புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுடன் உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் அனைத்துமே ஓரளவுக்கு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. இன்னுமே டீட்டெயிலாக துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி அமைய போகுது, முன்னேற்றத்தை கொடுக்க போகுதா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, குடும்பத்தில் நிலைமை சாதகமாக இருக்கா, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பாங்களா, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகிறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இனிமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய கெரியர் வைத்து பார்க்கும்போது தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலுமே வருமானம் குறையாத நிலையானது இருக்க கொடுங்க. அதாவது கடந்த காலத்தை போலவே இப்போதும் பார்த்தீங்கன்னா வருமானமானது உங்களுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா குறையாது. இருந்தாலுமே தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா பெருசாக நஷ்டமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது இன்னுமே தொழிலில் மேன்மையை கொண்டு வருவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறத விட நீங்கள் உங்களுடைய தொழிலில் அடுத்தபடியாக என்ன விதமான மாற்றத்தை செய்யலாம், இன்னும் நம்முடைய உழைப்பை எப்படி போடலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அது தொடர்பான விஷயங்களை நீங்கள் செய்துட்டு வரும்போது வியாபாரத்தில் பெரிதளவுக்கு வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா போட்டி போடாதீங்க. உங்களுடைய வேலை எதுவோ அதில் நீங்கள் இப்போது அதிகமாக கவனம் செலுத்துங்க. அப்போது தான் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை தொழில் ரீதியாக பெற்றுக்கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெளியூர் மாற்றங்களானது உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. இதன் மூலமாக வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்தவித பிரச்சனைகளும் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. கடந்த காலத்தில் கணவன் மனைவி உறவுக்குள்ளேயோ இல்லைனா மாமியார் மருமகள் இல்லைனா வந்து அம்மா மகன் உறவுக்குள்ளே ஏதாவது சின்ன விரிசல்கள் ஏற்பட்டு இருக்குங்க. இதனால் உங்களால் சகஜமாக பேச முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் இருப்பீங்க. அதாவது என்னன்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில் இருந்து கொண்டு இருந்தீங்க இல்லையா, இந்த ஒரு நிலையானது மாறி மீண்டும் பார்த்தீங்கன்னா பழையபடிக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக நீங்கள் மகிழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா இருவரும் பேசக்கூடிய வாய்ப்பானது இந்த மே மாதத்தில் அமைய போகிறது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். அவங்க பிடிவாதம் பிடித்தாலுமே நீங்கள் பெரியவர்கள் இடத்துல இருந்து கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு புரிய வைப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பண வரவானது தாமதப்படலாம். கோபத்தை தவிர்த்து கொண்டு நிதானத்தோடு செயல்படுவது தொழில் ரீதியாகவும் சரி குடும்ப வாழ்க்கைக்கும் சரிங்க ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். அரசியல் துறையினருக்கு இந்த காலகட்டமானது சில நற்பலன்களை தந்தாலுமே மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. கலைத்துறையினருக்கு கவனம் தேவைங்க. எதிர்பாலினத்தாரிடம் பழகும்போது கவனமாக இருக்கணும். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. படிக்கக்கூடிய துலாம் ராசி மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கலவையான பலன்களை பெறக்கூடிய வகையில் இந்த மே மாதமானது அமைய போகிறதுங்க. இருந்தாலுமே இது போன்ற எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர இழுபறியான காரிய காரியங்களில் சாதகமான பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு துளசி இலைகளை வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு கொடுத்துட்டு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து நீங்கள் கோவிலில் இருந்து கொஞ்சம் துளசி இலையை அர்ச்சகர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருக்கின்ற காரிய தடைகள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றமானது உண்டாக ஆரம்பிக்கும். மேலும் துலாம் ராசி சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் தம்பதிகளிடம் ஒத்த கருத்தானது ஏற்படலாம். வாகனங்கள் மற்றும் எந்திரங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்கணுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இருக்கா, அதே போல் பிரேக் பிடிக்குதா அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்துட்டு நீங்கள் வண்டி வாகனத்தை எடுப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. கலைத்துறையினருக்கு பகிரத பிரயத்தனம் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றமானது ஏற்படலாம். சிறிது முயற்சி செய்வதன் மூலமாக சிறந்த வாய்ப்புகளானது கைகூடும். உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த மே மாதமானது கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக கருத்து வேற்றுமை வருவதை தவிர்த்து கொள்ளலாம். அதாவது கோபத்தை எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நாம் பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து இருவருமே நீங்கள் பேசி கொள்வதன் மூலமாக பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். இதன் மூலமாக அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை தரும். துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றியை காண்பீர்கள். பணவரவு திருப்தியை தரும். வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நன்மையை ஏற்படுத்துங்க. வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கிக் கொள்ளலாம் என்பதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. துலாம் ராசி விசாகம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதமானது ஆன்மீக எண்ணம் ஏற்படும். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்பட்டு திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் பணி சுமையும் வீண் அலைச்சல்களும் அவ்வப்போது உண்டாகலாம் என்பதால் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.